மகாபெரியவாச்சரணம். இன்று கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லி எப்படி இருந்த சொற்றொடர் எப்படி மாறியிருக்கும் என்று யோசித்து பார்த்தால், இந்த சொற்றொடரை வைத்துக்கொண்டு நாம் இந்த பொருள் எப்படி இருக்கும் என்று நினைத்து நாம் இன்று ஒவ்வொரு கோயில்களிலும் பூக்களால் கொடிகளால் ஆன கூடாரங்கள் போல செய்கிறோம். அதாவது வள்ளி அப்படின்னா கொடி, அப்ப கூடார வல்லி அப்படின்னு சொல்லிட்டு கொடிகளால் ஆன கூடாரம், மலர்களால் ஆன கூடாரம் என்று அலங்காரம் செய்கிறோம். இது தவறாக இருந்தாலும் செய்யும் அலங்காரம் அற்புதம் இல்லையா? இறைவனுக்கு எப்படி இருந்தால் என்ன, அலங்காரங்கள் அழகாக செய்தால் அவனுக்கு அழகுதானே. ஆனால் இதனுடைய பொருள் என்ன என்று தெரிந்து கொண்டால் இன்னும் அழகுதானே. இது எப்படி சொல்லணும் அப்படின்னா கூடாரை வல்லி அப்படியா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிறத இன்னைக்கு பாசுரம். அப்ப அந்த கூடாரை வெல்லும் அப்படிங்கிற அந்த இரண்டு சொற்கள் சேர்ந்தது தான் கொஞ்சம் கொஞ்சமாக மருவி அந்த கூடாரை அப்படிங்கிறது கூடார ஆச்சு, வெல்லும் அப்படிங்கிறது வள்ளியாக மாறியது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுல வந்து நம்ம சொல்லுவோம், இப்ப வந்து பால் சோறு சாப்பிட போறாங்க. இன்னைக்கு இத்தனை நாட்களாக அவர்கள் விரதம் இருந்தார்கள். இதுல பாற்சோறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாயசம் அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னா பாயசம் அப்படின்னா பயஸ் சம்பந்தப்பட்ட பொருட்களை சொல்றது வந்து பாயசம். பாயசம் அப்படின்னா பாலாம். அப்போ பால் சோறு அப்படின்னு சொன்னாலே அந்த காலத்தில் இருந்து என்ன பொருள் என்றால் நம்ம சொல்லக்கூடிய அக்கார அடிசல்னு சொல்றோம் இல்லையா, பாலில் அந்த அரிசியை போட்டு சமைத்து செய்யக்கூடிய இனிப்பு, அதைத்தான் வந்து பால் சோறு அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு இதை எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னா, ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்த முழங்கை வழிவார அப்படின்னு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பாற்சோறு மூடுற அளவுக்கு நெய்யை ஊற்றணும். அந்த ஊற்றுன அந்த நெய்யை கக்கிட்டு வரணும். நம்ம அதை கிளறி எடுக்கிறப்ப அப்படி கக்கிட்டு வர்ற நெய்யை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது முழங்கை வழிவார அப்படி நம்ம முழங்கையில வழியணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த இது இன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக கூடாரவல்லி அப்படிங்கிறது இந்த பொருளை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக இந்த கூடாரவல்லியை நாம் அற்புதமாக கொண்டாடியதன் நிறைவையும் நாம் பெற்றோம். மகாபெரியவாச்சரணம்.